மத்தேயு பதினெட்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். மனுஷகுமாரன் கெட்டுப்போனதை இரட்சிக்க வந்தார். மனிதர்கள் இவ்வுலகில் எல்லாவற்றையும் கண்டுபிடித்தாலும் அவர்களால் ஒருவனை பாவத்திலிருந்து மீட்டு பரிசுத்தவானாக மாற்ற முடியாது. இயேசுவினால் மட்டுமே அப்படி செய்ய முடியும். பிதாவாகிய தேவன் கெட்டு போனவர்களை ரட்சிக்கும்படியாக தம்முடைய ஒரே பேறான குமாரனை உலகத்தில் அனுப்பினார். இயேசு பிறந்தபோது அவரை கொலை செய்ய ஏரோது முயற்சி செய்தான். யூதர்கள் இயேசுவின் உபதேசத்தில் இடறலடைந்ததினால் அவரை கொலை செய்ய திட்டமிட்டனர். அப்படி அவர் கொலை செய்யப்பட்டிருப்பாரானால் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்க முடியாது. இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்ற வார்த்தைகளின்படி இயேசு உலகத்திலுள்ள அனைவரின் பாவங்களையும் மன்னித்து அவர்களை பரிசுத்தவானாக மாற்றி அவரோடு சேர்த்து கொள்ளவே சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தார். இரத்தம் சிந்தினார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்து இன்று பரலோகில் பிதாவின் வலது பாரிசத்தில் உட்கார்ந்து கொண்டு நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இயேசுவின் நற்செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் உங்களை அவரிடத்தில் ஒப்பு கொடுத்தால் அவர் உங்கள் பாவங்களை மன்னித்து சுத்திகரிப்பார். நன்மையான பாதையில் உங்களை நடத்தி ரட்சிப்பார். இயேசுவை நம்பி வாழ்கிறவர்கள் ஒரு நாளும் அவரால் கைவிடப்படுவதில்லை. குடும்பத்தில் சமாதானம், மகிழ்ச்சி நிலைத்திருக்க செய்வார். இன்றே அவருக்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள். ஜெபம். இயேசுவே, என் பாவங்களை மன்னித்து என்னை ரட்சியும். உம்மோடு சஞ்சரிக்க உதவி செய்யும். ஆசீர்வதியும்.